வணக்கம் ஆளுநர் அவர்களே இணைவேந்தர் அவர்களே மதுரை பல்கலைக்கழக பேருரை நிகழ்த்தும் வாய்ப்பினை பெட்டமைக்கு அண்ணா துறை ஆகிய நான் பேருவகை கொள்கின்றேன் இன்று நான் இங்கு நின்று பட்ட சிறப்பு பெற்றிடூரை கண்டுகளிக்கின்றேன்

என்பதை சொல்லாலும் செயலாலும் காட்டிடவாரி என கனிவுடன் அழைக்கின்றேன் பண்பாடுவது கவசமாக வழித்துணையாகும் உதவி உடன் செல்வி ஊக்கமுடன் ஏற்றமிகு வெற்றியினை ஈட்டிடுவேன் நமது தாயகம் வாழ தரணிக்கு தகுதி பெற சென்றிடுவேன் வென்றிடுவேன் நன்றி வணக்கம்